ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ராதா நடராஜன், பொள்ளாச்சிலேருந்து, அறிவுத்திறவுக்கோள் கோயிலேருந்து வந்திருக்கோம். மகரிஷி ஆசிரமத்துக்காக வந்திருக்கோம். அங்கே வந்து நம்ம நிறையா சூப் குடிச்சிருக்கோம். இயற்கை சூப்பு நிறையா சூப்பெலாம் குடிச்சிருக்கோம். டக்குன்னு வாங்கிக்கணும் வழியில் வந்து இப்போ சொன்னாங்க, அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, மகரிஷியோட சீடை அவங்க. அவங்க வந்து வீடியோக்கெலாம் வரமாட்றாங்க. அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சூப் வைக்க போகிறாங்க. அவங்களோட பண்ணி பேர் என்ன சூப்புனா, இதுதான் சோம்பு. சோம்பு செடியாக வந்து சோம்பு செடி எடுத்து சூப் வைக்க போகிறாங்களாம். நான் இது பார்த்தோன்னே இந்த லீஃப்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த இலைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். சோம்பு செடி, சோம்பு வாசனை செமையாக இருக்குது. பெருஞ்சீரகம், சென்னையிலலாம் பெருஞ்சீரகம் சொல்லுவோம். இங்கே இந்த ஊர் பொறுத்தளவு சோம்பு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்தோம், ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணிட்டோம். இன்றைக்கி கிளம்புறோம். இந்த இயற்கையோடய ஒன்றி நல்லா நிறைய பேர் சூப்பராக வாழ்ந்துட்டுருக்காங்க. நாம் தான் பணம் காசு வாழ்வாதாரத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். சென்னையில் வண்டி ஓட்டிக்கிட்டு, வண்டி சத்தம் புகை இதிலெல்லாம் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க எல்லாரும். சரி, ஒவ்வொருத்தருக்கும் அமைஞ்சது அப்படி. நல்லாயிருக்கு. சோம்பு வாசனை சூப்பராக இருக்குது. நம்மளும் வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி சோம்பு செடி வச்சு ஒரு சூப் வச்சு குடிச்சு பார்ப்போம். ஓகேங்களா?